செல்போன் செயலி மூலம் பழக்கம்-பலரை ஏமாற்றி திருமணம்-லட்சக்கணக்கில் பணம் பறிப்பு- தாராபுரத்தில் சிக்கிய இளம்பெண். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை சேர்ந்தவர் மகேஷ் அரவிந்த். இவருக்கு பெற்றோர் மற்றும் உறவினர்கள் திருமணத்திற்கு பெண் தேடி வந்தனர். இந்நிலையில் கடந்த 6 மாதங்களுக்கு முன் செல்போன் செயலி மூலம் ஈரோடு மாவட்டம் கொடுமுடியை சேர்ந்த சந்தியா என்பவர் மகேஷ் அரவிந்துக்கு அறிமுகமாகியுள்ளார். செயலியை தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலமும் இருவரும் பேசி வந்துள்ளனர். அப்போது தனது திருமணத்திற்கு தமிழ்ச்செல்வி என்ற இடைத்தரகர் வரன் தேடிக் கொண்டிருப்பதாக சந்தியா தெரிவித்ததுடன் தமிழ்ச்செல்வியையும் மகேஷ் அரவிந்திற்கும் அறிமுகப்படுத்தியுள்ளார். இருவரும் பழகி வந்த நிலையில் தனது தாய்க்கு உடல்நிலை சரியில்லை, வீட்டில் அவசரமாக திருமண ஏற்பாடு செய்கிறார்கள், தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு மகேஷ் அரவிந்தை சந்தியா வற்புறுத்தியுள்ளார். இதையடுத்து தமிழ்ச்செல்வி தலைமையில் மகேஷ் அரவிந்திற்கும் சந்தியாவிற்கும் கடந்த ஜூன் மாதம் பழனி அருகே உள்ள ஒரு கோவிலில் திருமணம் நடைபெற்றுள்ளது. இந்த திருமணத்தை மகேஷ் அரவிந்தின் பெற்றோரும் ஏற்றுக்கொண்டதுடன் 12 பவுன் நகையையும் சந்தியாவிற்கு வாங்கி கொடுத்துள்ளனர். 3 மாதங்கள் கடந்த பின் சந்தியாவின் நடவடிக்கையில் மகேஷ் அரவிந்திற்கு சந்தேகம் வரவே அவரது ஆதார் அட்டையை பார்த்துள்ளார். அதில் கணவர் பெயர் இடத்தில் சென்னையை சேர்ந்த வேறு ஒருவரின் பெயர் இருந்ததும் வயது அதிகமாக இருப்பதும் தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த மகேஷ் அரவிந்த் சந்தியாவிடம் இது குறித்து கேட்டுள்ளார். அப்போது வாக்குவாதம் முற்றி கோபமடைந்த சந்தியா மகேஷ் அரவிந்தையும் அவரது குடும்பத்தையும் மிரட்டியுள்ளார். இதனால் உசாரான மகேஷ் அரவிந்த் சந்தியாவிடம் சமாதானம் செய்வது போல் பேசி தாராபுரத்தில் உள்ள அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றுள்ளார். அங்கு விசாரித்துக் கொண்டிருக்கும் போதே சந்தியா அங்கிருந்து தப்பியுள்ளார். இதைத் தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் சந்தியாவிற்கு கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பே சென்னையை சேர்ந்த ஒருவருடன் திருமணம் முடிந்ததும் அதன் மூலம் ஒரு குழந்தை இருப்பதும் தெரியவந்தது. திருமணமாகாத 40 வயதை கடந்த ஆண்களை குறிவைத்து சந்தியா மோசடியில் ஈடுபட்டு வந்துள்ளார். காவல் உதவி ஆய்வாளர், மதுரையில் ஒரு காவலர், கொடுமுடியில் ஒரு இளைஞர் என பலரை ஏமாற்றி திருமணம் செய்துள்ளார். அவர்களுடன் மனைவி போல் சில மாதங்கள் வாழ்ந்துவிட்டு வேண்டுமென்றே தகராறில் ஈடுபட்டு நகை மற்றும் பணத்துடன் சந்தியா தலைமறைவாகி விடுவார். இதுபோன்று பலரிடம் லட்சக்கணக்கில் பணத்தையும் பறித்துள்ளார். இதற்கு தமிழ்ச்செல்வி உடந்தையாக இருந்ததும் தெரியவந்தது. தொடர்ந்து சந்தியாவை பிடித்த தாராபுரம் அனைத்து மகளிர் போலீசார் அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்திலிருந்து நமது செய்தியாளர் முருகேசன்.